ஓம்.
ஐயா உங்கள் பேர் என்ன சொல்லுங்க?
என் பேர் சிவனேசன்.
வயசு? வயசு 58.
58.
வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடகம் பேசுகிறேன். ஐயா நீங்கள் அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம். ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு வந்தது உங்களுக்கு.
ஆமா.
நல்ல வேலை செய்து, என்ன வேலை செய்தீங்க?
நான் இரும்பு வியாபாரம் பார்க்கேன், பழைய இரும்பு.
ஆமாம், கையில கடை வச்சிருக்கீங்க, நல்ல லாபம் சம்பாதிச்சிங்க ஒரு காலத்தில்.
ஆமா.
இப்போ ஒரு 5 வருஷ காலமாக 2 வருஷமாக டல் ஆகுது.
ஆமா.
ஒரு 10 வருஷமா நல்லா நல்ல வீடு வாசல்லாம் அமைச்சு ஓஹோன்னு வந்தீங்க.
ஆமா.
அதில் ஒரு போலீஸ் பிரச்சனை கூட வந்தது, தப்பிச்சிட்டீங்க.
ஆ.
ஆக மொத்தத்தில் எவ்வளோ துன்ப துயரம் வந்தாலும் எதிர்நீச்சல் போட்டு தொழிலில் முன்னுக்கு வந்தீங்க.
ம். ஆமா.
உங்களுக்கு ஒரு ஆண் ஒரு பெண்ணு.
ஆமா.
பெண்ணு மட்டும் கட்டி கொடுத்துட்டீங்க.
ஆமா.
மனைவிக்கு அடிக்கடி அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி வந்து ஆகலை, கை கால் விட்டு போகுது.
ஆமா. கையால் நடக்க முடியுது, ஒரு நின்று சமையல் பண்ண முடியல, ஒரு வீடு தூக்க முடியல அவளால.
அதால மன நிம்மதி. மருத்துவம் பார்த்து நோய் குணமாகலை.
ஆமா.
பல இடத்துல மருத்துவம் பார்த்து இன்னும் நரம்பு வியாதி இது குணப்படுத்த முடியல.
ஆமா.
அதே வியாதி உன் பையனுக்கு இருக்குது.
ஆமா.
சொந்த தொழில் செய்து நிம்மதி இல்லை.
ஆமா.
உன் பிள்ளைக்கு நல்ல மன வாழ்க்கை அமையணும்.
ஆமா.
நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா.
அதாவது இதுவரை துன்பம் துயரம் நிம்மதி இல்லை, மருத்துவம் பார்த்து பார்த்து நோய் குணமாகலை.
ஆமா.
ஏன்னா செய்வினை பண்ணிட்டாங்க, சூட்டி வச்சாங்கன்னு பயமாகுது.
ஆ.
உங்க பேர் என்ன சொல்லுமா? ராணியா?
ஆமா சாமி.
வயசு என்ன ஆகுதுமா?
33 வயசு ஆகுது.
பையனுக்கு 33 வயசு. பேர் என்னம்மா பையன் பேரு?
கண்ணா சாமி, கண்ணா.
கண்ணவா? வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமன், வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடகம் பேசுறமா.
கண்ணா.
அம்மா நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமணி ஜாதகம். உங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க, ஒரு ஆண் ஒரு பெண்ணு பிறந்திருக்கா?
ம்.
ஒரு பையனுக்கு மட்டும் மன வாழ்க்கை தடைப்பட்டுக்கினே வருது. அவன் பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணிட்டீங்க, பையனுக்கு மன வாழ்க்கை தடைப்படுது. ஆக மொத்தத்தில் இன்னைக்கு முடியும், நாளைக்கு முடியும், முடியல.
ஆ.
நீங்களும் பார்க்காத ஜோசிக்கிட்ட செய்யாத பரிகாரம் கிடையாது. பரிகாரம் செய்து எந்த பலனும் வரல.
ஆமாங்க.
உங்களுக்கும் ஒரு விபத்து மாதிரி, ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிருக்கும். மருத்துவமனையில் அட்மிட் ஆனீங்களா?
ஆமா சாமி.
இன்னும் உடம்பு சரியாகல.
ஆமா சாமி.
மருத்துவம் பார்த்து நோய் குணமாகல.
ஆமா சாமி.
உங்க வீட்டுக்காரன் ஒரு கூலிக்கார மாதிரி வேலைக்கு போறாரு, சொந்த தொழில் செய்கிறாரு.
ஆ.
அதுவும் சரியா வருமானம் பத்தல. பணத்தை ஒழுங்கா கொடு, உங்களால் வாகனம் கட்ட கொடுக்க முடியல, வட்டி கட்ட முடியல, நகை நட்ட மட்டும் இல்லை. பையனும் சரியா சம்பாத்தியம் தான் கொடுக்க மாட்டான். உங்க வீட்டுக்காரன் சரியா சம்பாத்தியம் தான் கொடுக்க மாட்டாரு.
ஆமா சாமி.
நீங்க ஒண்டி பாடுபடுறீங்க. ஆக மொத்தத்தில் உடல்நிலை சரியில்லாமல் வீட்டிலே படுத்த படுக்கை ஆயிட்டீங்க.
ஆமா சாமி.
நீங்க உயிரோட இருக்க சொல்ல புள்ளி கல்யாணம்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா சாமி.
இன்னைக்கு முடியும், நாளைக்கு முடியும், முடியல.
முடியல சாமி.
செவ்வாய் தோஷம், நாக தோஷம், காலசர்வ தோஷம் அப்படி இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் அது பரிகாரம் பண்ணீங்க, அப்போட சரியாகல.
ஆமா.
எங்களை ஜோசியர் இதுவரை உங்க பையன் இட்டு வந்து பார்க்கல.
ஆமாம்.
நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி, உங்க அறிவு கொண்டே முன்னுக்கு வர முயற்சி பண்ணீங்க.
ஆமாம்.
இன்னைக்கு முடியும் நாளைக்கு முடியும்னு சொல்லிட்டு இதுவரை முடியல. என்னை வந்து நேரில் வந்து பாருங்கன்னு சொன்னேன், பார்க்கல.
ஆமாம்.
நேரில் வந்தால் தான் பிரச்சனை தீர்க்க முடியும். ஃபோன்லேயே கேட்டால் இந்த பிரச்சனையும் தீர்க்க முடியாது. நிறைய பேர் அப்படி தான் ஃபோனில் ஹலோ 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 ஹலோன்றாங்களே தவிர அவங்க பிரச்சனை வந்து தீராது.
அதான் நேரில்.
நேரில் வந்து அது என்ன, எப்படி, என்ன செய்யலாம், என்ன பரிகாரம் பண்ணால் அந்த பிரச்சனை தீரும், எப்போ மன வாழ்க்கை அமையும், எப்போ அந்த அது இல்லாமல் ஒரு டென்ஷனாகிறான், கோவப்படுறான், புத்தி சோதனை மாதிரி ஆயிடுறான்.
ஆமாம். ஆ. ஆ.
சில நேரத்தில்
ஆமாம்.
அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி வந்து ஆகலை, ஏதாவது பிரச்சனை பண்ணுறான்.
ஆ. ஆமாம். ஆமாம் சாமி.
குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவு பிரச்சனை வருது அவனால்.
ஆமாம்.
நம்ம உயிரோடுக்கு சொல்லி நம்ம பிள்ளை கல்யாணம் பண்ணின்னு ஆசைப்படுற.
ஆமாம் சாமி.
ஆக மொத்தத்தில் இவனாலேயே மனநோய் ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஆமாம்.
இதுலேருந்து என்னை காப்பாற்றி கொடுப்பா முனீஸ்வரான்னு கேட்க வந்துக்கிறீங்க.
ஆமாம் சாமி.
ஐயா, 3500 கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிக்கிங்க. நீங்கள் சொன்ன அருள்வாக்கு பலிக்கும், செய்கின்ற பரிகாரம் வேலை செய்யும். என் பிள்ளைக்கு 38 வயசாகுது, என் பிள்ளைக்கு நல்ல மன வாழ்க்கை வேணும்னு கேட்குறீங்க.
அவ்வளோதான் சாமி.
சொல்லுமா.
ஆமாம் சாமி, அவ்வளோதான்.
இன்னைக்கு முடியும் நாளைக்கு முடியும்னு சொல்லிட்டு திருமண தகவல் மூலியமா பணம் கொடுத்து கொடுத்து ஏமாந்துட்டீங்க.
ஆமாம்.
அதாவது ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க,
ஆமாம் சாமி.
ஏதாவது சொல்லி தட்டி கழிக்கிறாங்க.
ஆமாம் சாமி.
நிறைய பேர் திருமண தகவல் மணி இப்படி தான் பண்ணுறாங்க. அதுதான் எங்களை நம்ம ஜோசியரை வந்து பார்த்து அது என்ன தோஷம் அறிஞ்சு, அது மாதிரி என்ன கிரகத்தால் எந்த காலத்தில் நோய் வரும், எந்த காலத்தில் பிரச்சனை வரும், எந்த காலத்தில் ஆபத்து வரும், எந்த காலத்தில் மரணம் வரும், அதை முன்கூட்டி அறிஞ்சு அந்த நோய் மருத்துவம் பார்த்து நோய் குணமாகும். வரக்கூடிய ஆபத்து முன்கூட்டி சொல்லிடுவேன்.
ஆமாம் சாமி.
அந்த கண்டம் வருது முன்கூட்டி சொல்லிடுவேன்.
ஆமாம் சாமி.
அது உங்களுக்கு கூட சொல்லிப்பேன், இந்த காலத்தில் வந்துடும், இந்த காலத்தில் வரும் அப்படின்னு சொல்லிட்டேன், சொல்லின்னு வரேன். உங்களுக்கு கூட மருத்துவமனையில் கீழே விழுந்து அடிபட்டு மருத்துவமனையில் சேர்ந்தீங்களா?
ஆமாம் சாமி.
உன்னோட சரியான நோய்
சரியாகல சாமி.
நீங்கள் சொல்லாமே நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் சொல்லி நான் சொல்ல, நீங்கள் சொல்லியா சொல்கிறேன்ப்பா.
ஆமாம். ஆமாம். இல்லை சாமி.
நீங்கள் நல்லா இருக்க சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறேம்மா. உங்கள் பையன் நல்லா மன வாழ்க்கை அமைச்சு தரேன், கவலைப்பட, எல்லா பிரச்சனையும் என்கிட்ட தீர்வு கிடைக்கும்.
சரி சாமி.
உங்கள் பையனுடைய எதிர்காலத்தை உருவாக்கி என் பொறுப்புமா, தைரியமா இருமா. நன்றி, வணக்கம்மா. ஐயா, உங்கள் நட்சத்திரம் என்ன சொல்லுங்க?
விருச்சிகம் கேட்ட நட்சத்திரம். விருச்சிகம் கேட்ட நட்சத்திரம்.
விருட்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம்.
ஆமா.
கேட்ட நட்சத்திரம் பொதுவாக வந்து 17 வருஷம் புதன் தசை.
ம்.
17லேருந்து போவோம்னா நல்லா கவனிங்க.
ம்.
அதாவது 24 வரலும் சுமாராக இருந்தீங்க.
ம்.
24லேருந்து 40 வரலும், 40 வரலும் டாப்பில் வந்தீங்களா?
வந்த ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் ஐயா.
அதாவது வண்டி வாகன வசதி வாய்ப்பில் கையில் பணப்புழக்கம் மகிழ்ச்சியாக இருந்தீங்க. பெரிய பெரிய விஐபிலாம் போய் பார்த்தீங்க.
ஆமா எனக்கு.
பெரிய பெரிய விஐபிலாம் பார்த்தீங்க.
ஆமா.
அது மாதிரிலாம் ஒரு விஐபியாக வாழ்ந்தீங்க.
ஆமா ஆமா.
அப்புறமா ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு ஆளுங்கட்சியில் ஒரு ஆளுங்கட்சிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி இடம் வாங்கி கொடுத்தீங்க.
ஆமா ஆமா.
எத்தனை ஏக்கரை வாங்கி கொடுத்தீங்க?
அது கிட்டத்தட்ட பெரிய இடம் ஐயா, 50 ஏக்கருங்க ஐயா.
50 ஏக்கர் வாங்கி கொடுத்தீங்க ஒரு, அதான் முன்னாள் மினிஸ்டருக்கு.
ஆமாம்.
கட்சியில் உனக்கு கமிஷன் கொடுக்காம ஏமாத்திட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
பல கோடி வரணும், கட்சி நம்பிக்கை துரோகம் பண்ணி கேட்க போனால் உன்னை ஆளை வச்சு மிரட்டி அடிக்க வந்தாங்க.
ஆமாம்.
உன்னை குத்தியில கொலை பண்ணுறேன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
அதனால பயந்து விட்டுட்டீங்க.
ஆமாம், கரெக்டு தான்.
அதாவது அதுக்காகத்தான் நோயால் ஆயிட்டீங்க. உன்னை மருத்துவ செலவு கொடுத்து கால் விரலை எடுக்கிற மாதிரி நடக்க முடியாத மாதிரி அப்படியே சுகர் பேஷண்ட் மாதிரி ஆயிட்டீங்க.
ம் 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 ஆமாங்க ஐயா.
அதான் நோயால் ஆகி படுத்து படுக்கை ஆயிட்டீங்க.
படுத்த படுக்கை ஆகிட்டேன் ஐயா.
உங்களுக்கு 2 பேரில் ஒரு குழந்தை யோகம். எத்தனை குழந்தைக்குது?
ஒரே பொண்ணு தான் ஐயா.
பொண்ணு அறிவாளி பொண்ணு, அதான் கோல்டு மெடல் பொண்ணு உங்க பொண்ணு.
ம் ம்
ஆக மொத்தத்தில் ஒரு சொத்து பத்து சம்பந்தமா வந்து அதுவும் வரல.
ம் வரலைங்க ஐயா.
ஒரு மினிஸ்ட்ரிக்கு வந்து இடம் வாங்கி கொடுத்தீங்க முன்னாள் மினிஸ்ட்ரிக்கு, அந்த பணமும் உனக்கு வரல, கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
ம் வரலைங்க ஐயா.
போய் கேட்டா உன்னை வந்து கொண்டுடுவேன் கிண்டுன்னு மிரட்டுறாரு.
அவங்க சம்மந்தி தான் ஐயா. அவங்க சம்மந்தி தான் மிரட்டுறாங்க.
அவங்க சம்மந்தி, அவர் பேர் என்ன தெரியுமா?
பேர் ஐயா சாந்தி தான். சாந்தி சாந்தி.
சாந்தி. அதாங்க நிறைய செலவு பண்ணி உன்னை அனாதை மாதிரி விட்டாங்க. நீ ஏற்பாடு பண்ணி போய் வந்துங்கிட்டு செலவு பண்ணி கட்சியில் உன்னை தெத்தி அனுப்பிச்சிட்டாங்களா? ஆக மொத்தம் நோயாளி ஆகிட்டு அனாதை மாதிரி இருக்கிற, உன்னை யாரும் பார்த்துக்கிட்டு ஆள் இல்லை.
ஆமாங்க ஐயா.
போய் பணம் கேட்டாலும் கொடுக்கல.
இல்லைங்க, ஒத்த பைசா வரலைங்க ஐயா.
மனைவி இப்போ பல கோடி, எத்தனை கோடி வாங்கி கொடுத்தீங்க சொத்து?
கிட்டத்தட்ட 250 கோடி இருக்குங்க ஐயா.
250 கோடி வாங்கி கொடுத்தீங்க.
ம்
ஆனால் கட்சியில் உனக்கு அம்போடு விட்டாங்க.
அம்போன்னு விட்டாங்க ஐயா. நடு ரோட்டில் விட்டாங்க ஐயா.
நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாங்க ஐயா.
இப்ப கட்சியில நோயாளி ஆயிட்டீங்க, உங்க பசங்களுக்கு கல்யாணம் பண்றதுக்கு வழி இல்லை.
ம் ஆமாம் ஆமாங்க ஐயா.
அதே நேரத்தில் வந்து போனா ஒரு ரைஸ் புல்லிங் மாதிரி ஒரு பணம் பணம் போட்டுக்கிறீங்க, அதில் போட்டீங்க.
அதுலேயும் காசு வரலைங்க. ஏகப்பட்ட காசு வரலைங்க, வரலைங்க.
எத்தனை லட்சம் போட்டுக்கிறீங்க?
ஒரு சுமார் ஒரு 6.5-7 லட்சம் 20 வருஷம் முன்ன போட்டேங்க.
அந்த பணத்தை 6-10 லட்சம் மேலே போட்டு கட்சியில் அதுவும் அதாவது நம்பிக்கை துரோகம் பண்ணி இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு, அது கூட தமிழ்நாடு கிடையாது, வேறு வேறு மாநிலம். எந்த மாநிலம்?
அது பாம்பேல, அந்த ஆள் பாம்பேல உட்காந்துருக்காங்க. பேர் எம்எஃப் ரமேஷ்னு பாருங்க.
பாம்பேல. அவனை போய் இதெல்லாம் நேரில் பார்த்துக்கிறீங்க. இருந்தால
இது சென்னையிலே வந்தாங்க ஐயா. ஸ்டார் ஹோட்டலில் சென்னையிலேயே பார்த்து பார்த்தாங்க.
சென்னையில் ஸ்டார் ஹோட்டலில் வந்து பார்த்து ஒரு ரைஸ் புல்லிங் மாதிரி இது இந்த அரிசி போட்டால் இழுக்கும் அப்படி ஒரு டெம்ம காமி நம்பிக்கையில் கொடுத்துட்டீங்க.
நம்பிக்கையில கொடுத்துட்டுங்க.
கட்சியில் இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும்னு சொல்லிட்டு வரல.
இன்னைக்கு வரலையும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதம் வந்துடும், அடுத்த மாதம் வந்துடும்ட்டு. அது வர
அதாவது வெளிநாட்டிலேருந்து வரணும், ஆள் வரணும், அது வந்தவொடனே உனக்கு பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்களா?
சொல்லிட்டாங்கய்யா. அது வருமா வராத நம்பிக்கையோட இருக்கேன். நம்பிக்கையோட இருக்கலாமா மறந்துடலாமாங்க ஐயா?
அதாவது நல்லா கவனிங்க, ஜோசியர் நான், பிரபல ஜோசியர்.
ம்
இதெல்லாம் வந்து ஏமாந்து, இந்த உலகம் ஏமாத்துற உலகம்.
ம்
தயவுசெய்து அதை நம்பாதீங்க. அதெல்லாம் வந்து போனால் உங்களை நிறைய பேர் இது மாதிரி ரைஸ் புல்லிங்கு, கெஜமணின்றது, அப்புறம் மாணிக்கின்றது, அப்புறம் வந்து போனால் இந்த இதில் போட்டால் இத்தனி வெளிநாட்டிலேருந்து இது ட்ரஸ்ட் மூலிமா இத்தனை கோடி வரும்னு சொல்கிறது.
ம்
விளக்கு புரியுதுங்களா? இத்தனை கோடி வரும், அத்தனை கோடி வரும், ட்ரஸ்ட் மூலிமா வந்துங்குது, அது ப்ராசஸில் நிற்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
இது மாதிரி அயர்லாண்டுல உங்களுக்கு லாட்டரி சீட் வந்துக்குது அப்படின்வாங்க. சில ரூபா நோட்டை மாற்றணும், அதை மாற்றாம நிற்கிதுன்னுவாங்க. பல வழிகளை ஏமாத்துறது.
ம்.
அதுதான் எங்களை நம்ம ஜோசியரை பார்க்கணும்.
ம்.
இதெல்லாம் வந்து 100க்கு 100 ஏமாத்தல். அந்த பணத்தை எப்படி வாங்கணுமோ அது வாங்கத்தை பாருங்க. இல்லாட்டி வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுங்க. இது மாதிரி ஒரு கையங்குளமாக பிடிச்சி எப்படா வர, எப்படா எப்போ வருவார், இதோட எப்போ வருவார் அவரு?
எப்போ இந்த மாசம் அடுத்த மாசம் சொல்லிட்டு இருக்கேன், இது வரலையும் வரலைங்க ஐயா. 6 மாசமா சொல்லிட்டு இருக்கேன். ம்.
நான் சொல்றதை மட்டும் சொல்லு. அதாவது இன்னொரு ஒரு 10 கோடி ஒருத்தர் 10 லட்சம் தரேன்றாரு ஐயா, அங்க வாங்க டெமோ இது காட்டுங்க எங்களுக்கு, நான் அறிவுபடுத்தி வரேன்னு சொல்லு.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி காவல் நிலையத்தை புகார் பண்ணு.
ம்.
ரெடியா காவல் நிலையத்தில் புகார் பண்ணி வச்சுக்கோ.
ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
நான் ஒரு உதாரணமா எங்களை மாதிரி ஆளை அறிவுபடுத்தி விடு சார், 10 இவர் போட போறாரு, 10 லட்சம் போட போறாரு, அப்படி நீங்க வாங்க சார் அப்படின்னு சொன்னா வருவான்.
ம். ம்.
வந்தவொடனே உடனே காவல் நிலையத்துக்கு முன்னாடி புகார் பண்ணி ரெடியா வச்சிரு.
ம்.
கப்புனு பிடிச்சிடுவாங்க காவல்துறை. நம்ம தமிழக காவல்துறை சிறப்பான காவல்துறை. உன் பிடிச்சி உன் பணம் வந்துடும்.
எங்க அண்ணன் டாப் போஸ்ட்ல இருக்காங்க ஐயா.
யார் எந்த படியா இருந்தாலும் சரி, என்ன டாப் போஸ்டாலும் சரி, சட்டத்திலிருந்து பிடியிலிருந்து தப்பவே முடியாது.
ம்.
அதனால தைரியமாறு என்னை வந்து பாரு, நேரில் வந்து பாருங்க. ஒரு நாளைக்கு உங்களுக்கு மாற்றம் உருவாக்கி அதுதான் தகுந்த நோய், இதை மருத்துவம் பார்க்கணும். இது மாதிரி ஏமாறத்துக்கு எங்கள் ஜோசியரை பார்த்து பார்க்கணும். புரியுதா இல்லையா? ஜோசி கூட நிறைய பேர் ஏமாத்துறாங்க, அதை பண்ணித்தேன் இதை பண்ணித்தேன், அது மாதிரி ஜோசிக்கிட்டார்.
எனக்கு எப்பங்க கிடைக்கும்?
நான் கொடுக்கறதுல உலக சார பட்சம் 3500 கோயிலுக்கு மேலே திருப்பணிகள் செய்து சிலைகள் தந்து அண்ணாசு குமாஷம் பண்ணுவேன்.
ம்.
எங்க டிவியில் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் ஐயா, நல்லா பார்த்துருக்கேன். அதனால தான் ஐயா உங்கள்கிட்ட வந்தேன்.
ஓகே, தைரியமா இரு. நான் வெற்றி பெற வைக்கிறேன். போதுமா? கிட்டு நின்று கெட்டு நின்று போறேன்னு 10 பைசா ஆக மாட்டேன்.
ம்.
தைரியமா இருங்க, நல்ல மாற்றம் உருவாக்கி உங்க எதிர்காலத்தை சிறப்படை வைக்கிற. போதுமா?
எப்போங்க ஐயா ஃபோன் பண்ண? நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன், அதுக்காக கேட்குறேன்.
ஓகே, ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
சரிங்க.
நன்றி, வணக்கம்.
15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni, Semmuni, Jadamani, Karumani, Mayamani, மகாமதுமணி. உன் குடும்பத்தில் 5 பேர். உங்களுக்கு வந்து நீ கூட பிறந்தவங்க 3 பேர். அதாவது 2 ஆண் 2 பெண்ணு 1, தாய் தந்தை 2, மொத்தம் 5 பேர் இருக்கிறீங்க. உங்களோட சின்ன வயசு பசங்க கல்யாணம் ஆயிடுச்சு, தம்பி கல்யாணம் ஆயிடுச்சு, தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா?
ஆமா ஆமா.
உங்களுக்கு மட்டும் மன வாழ்க்கை தடைப்பட்டுனே வருது.
ஆமா ஆமா.
உன் வயசு இப்போ 40 வயசு ஆயிடுச்சு ஏறக்குறையும்.
ஆமா ஆமா.
பார்க்குற பொண்ணு நீ யாரா எந்த பொண்ணு பார்த்தீங்க அந்த பொண்ணுல கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா ஆச்சு.
உங்களுக்கு மட்டும் மன வாழ்க்கை தடைப்படுது.
ஆமா ஆமா.
நீங்களும் பார்க்காத ஜோசியிட செய்த பரிகடை எல்லாம் தோத்துட்டீங்க.
ஆமா ஆமா.
என்னென்ன பரிகாரம் பண்ணி பார்த்தீங்க. யாரா சொன்னா எல்லாரும் கேட்டீங்க. அந்த காலாசி போசனம் போயிட்டு வந்தீங்க, திருநள்ளாறு போசனம் போயிட்டு வந்தீங்க, திருவஞ்சேரி போயிட்டு வந்தீங்க, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்தீங்க.
எல்லாம் ஆமா. ஆ.
எதுவுமே உங்களுக்கு செட் ஆகலை இது வரலும்.
செட் ஆகல.
ஆமாம், ஆக மொத்தத்தில் இதுலேருந்து எப்படா பார்க்காத ஜோசி கிடையாது, செய்த பரிகம் கிடையாது, செய்து நம்ம மன வாழ்க்கை தடைப்படுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுறீங்க.
ஆமா ஆமா.
மன நிம்மதி கிடையாது, நைட்டை தூக்கம் வரல, பெத்தவங்களும் வருத்தப்படுறாங்க.
ஆமா. ஆ வரல.
நம்ம இருக்க சொல்லுவே பெரியவனு கல்யாணம் பண்ணா சின்னவனு மட்டுமே வருத்தப்படுறாங்க.
ஆமா ஆமா.
நம்ம பெரிய புள்ளி கல்யாணம் பண்ண முடியலன்னு வருத்தப்படுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
கரெக்டாக சொல்லுப்பா.
கரெக்டு கரெக்டு தான்.
என் பிள்ளை நான் உயிரோட சொல்லி என் பிள்ளை கல்யாணம் பண்ணு ஆசைப்படுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால இது என்ன தோஷம்னு தெரிஞ்சிக்காம தான் இன்னும் மன வாழ்க்கை தடைப்படுது. இது தகுந்த நோய், இது மருத்துவம் பார்த்து நோய் குணமாகும்.
ஆமாம் ஆமாம்.
என்ன கிரகத்துக்கு பரிகாரங்கள்?
ஆ
சனி, ராகு, கேது, புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சந்திரன், சூரியன் வரை சற்றெடுக்குள்ளாக்கி ராசி 12 லட்சம் 27 வசிப்படுத்தி அந்த கிரக பரிகாரம், நவகிரக இறை பரிகாரம், அதாவது ஒரு போல பித்து தோஷம், முன்னோர் சாபம் இல்லையா, பல பரிகாரம் உண்டு.
ஆ ஆ
அந்த பரிகாரத்தை வந்து செய்தோம்னா பூர்வ ஜென்ம கர்ம தோஷத்தை உங்க அப்பா திதி கரெக்டாக கொடுக்குறா, வருஷம் வருஷம் திதி கொடுக்குறாரா?
ஆமாம் ஆமாம். ஆ, கொடுக்குறேன் நினைக்கிறேன். கொடுக்குறேன் நினைக்கிறேன், தெரியல எனக்கு.
இல்லை, கொடுக்க சரியா கொடுக்கல. அந்த பித்து தோஷம் இருக்குது.
ஆ ஆ
ஆடி திதி, ஆடி மாதம் வருது, ஆடி அமாவாசை. அந்த ஆடி அமாவாசை திதியில கண்டிப்பாக கொடுக்க சொல்லுங்க.
ஆ ஆ ஆ சரி சரி.
பித்து தர்ப்பணம் கொடுக்க சொல்லுங்க.
ஆ ஆ
அந்த முன்னோர் சாபம் இருந்தால் கூட அது மாதிரி ஆகும். நாகதோஷம் இருந்தால் அது மாதிரி ஆகும். நாக வழிபாடு, நாக பஞ்சமி அன்றைக்கு பின்னல் நாகத்துக்கு வந்து அந்த நாகத்தை வழிபடுங்க.
சரி சரி.
ஆனால் உடனே ஒரு தீர்வு ஏற்படும். உங்கள் அப்பா வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். நீங்கள் வந்து நாக பஞ்சமி திதியில் அன்றைக்கி வந்து போவோன்னா அந்த பின்னல் நாகம், சிவநாகம், விஷ்ணு நாகம் பின்னிருக்கும்.
ஆ ஆ
அந்த நாகத்துக்கு வந்து ஒரு மஞ்சளை தடவி தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணி குங்குமம் போட்டு வச்சு ஒரு பூவை போட்டு ஒரு விளக்கேற்றி வந்தால் போதும்.
ஆ ஆ சரி சரி
எப்படிப்பட்ட தோஷமாக நிவர்த்தி ஆகிடும்.
சரி, ஓகே.
எங்கிட்ட வந்தாலே எப்படிப்பட்டது நாள்பட்ட திருமண தடையாக இருந்தாலும் சரி, அதாவது மறுமணம் மறுவாழ்க்கையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக 100க்கு 100 நல்ல வாழ்க்கை ஏற்படும்.
ஆ ஆ ஆ ஆ
ஏற்பட்டிருக்கான். எங்கிட்ட வந்தவங்களாம் நீ நல்ல மன வாழ்க்கை அமைஞ்சு பேரன் பேத்தி சிறப்பாக இருப்பாங்க.
ஆ
பல தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ ஆ
3500 கோயில் திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் பண்ண ஜோசி நான்
ஆ
முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர். நீ கவலைப்படாத, நிச்சயமா இந்த வருஷத்துல உன் மன வாழ்க்கை அமைஞ்சு, புரியுதா இல்லையா?
ஆ சரி, ஓகே ஓகே.
இந்த வருஷத்துல கண்டிப்பா 100க்கு 100 மன வாழ்க்கை அமைஞ்சிடும். போதுமா?
சரி, ஓகே.
3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்து சிலைகள் தந்து அன்னதானம் செய்த ஜோதிடர் திரு White and White Nallappan Neelakanta Siva அவர்களுக்கு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு சான்றிதழ்களும் விருதும் வழங்கப்பட்டுள்ளது.
சென்னை அரசியர் தோட்டத்தில் உள்ள பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக பத்திரிகை அலுவலகத்தில் 3500 கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆசீர்வாதம் நிகழ்ச்சியின் போது பத்திரிகையாளர்களின் மூலமாகவும் ஓய்வு பெற்ற நீதிபதியின் முன்னிலையிலும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி முன்னிலையிலும் மதுரை மாவட்டம் எலையூர் ஆதீனம் அவர்கள் முன்னிலையிலும் பொதுமக்கள் முன்னிலையிலும் 3500 கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளதை காணலாம்.
ஒவ்வொரு கோயிலில் உள்ள தெய்வங்களுக்கும் குல தீர்த்தங்களுக்கும் ஒரு சக்தி உண்டு, தோஷ நிவர்த்தி சக்தி உண்டு. உதாரணமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு காலாஸ்திரியும் திருநாகேஸ்வரம், திருமணஞ்சேரி போன்ற பல தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று பரிகாரம் செய்வதன் மூலம் தோஷம் நிவர்த்தியாகி திருமண பாக்கியம் ஏற்படுகிறது. முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் அவர்கள் சிலைகள் தந்து, கோபுர கலசங்கள் தந்து, கலச சொம்புகள் தந்து, அன்னதானம் செய்து, கும்பாபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை தந்து, பல கோயில்களுக்கு ஐயர் சம்பாவனை தந்து அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகார ஸ்தலங்கள் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் திருப்பணிகளை காண்போம். பேரம்பாக்கத்தை அடுத்த சின்னமண்டலி நிரஞ்சீஸ்வரர் கோயில், ஆதிகேசவ பெருமாள் கோயில், பேரம்பாக்கம் நரம்பு சம்பந்தமான நோயை தீர்க்கும் சோழீஸ்வரர் சிவன் கோயில், பரசுராமர் வழிபட்ட ஐயன்புரம் பரசுராம ஈஸ்வரன் கோயில், ஜம்பை சிவன் கோயில், செங்காடு சிவன் கோயில், திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அபய மண்டபம், திருவண்ணாமலை மங்கலம் சிவன் கோயில், அணைக்கட்டா புதூர் சிவன் கோயில், கூவம் கீழச்சேரி சிவன் கோயில், நவமால் மருதூர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், விஸ்வரெட்டிப்பாளையம் பெருமாள் கோவில், காஞ்சிபுரம் மாகாளீஸ்வரர் ராகு கேது பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் வெடித்து கூடிய சிவன் கோவில், படப்பை வைப்பூர் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், அரக்கோணம் விநாயகர் சிவன் கோயில், முகலிவாக்கம் பரிகார சிவன் கோயில், பையனூர் எட்டீஸ்வரர் சிவன் கோயில், பூத்தப்பேடு அன்னை சத்யாநகர் மூகாம்பிகை சிவன் கோயில் மற்றும் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், கன்னியாகுமரி கட்டிமாங்கோடு பஞ்ச பாண்டவர்களின் வெற்றிக்காக உதவிய கலைக்கோட்டு மாமுனி வாழ்ந்த சிவன் கோயில், கன்னியாகுமரி மாவினை ஐந்து வீட்டு சாமி சிவன் கோயில், அரக்கோணம் முதூர் சிவன் கோயில், கடையநல்லூர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிவன் கோயில், காக்கலூர் பாதாள ஈஸ்வரன் கோயில், கடப்பாக்கம் சிவன் கோயில், பெருமாள் கோயில், பட்டாபிராம், கடம்பநல்லூர் தக்கோலம் சிவன் கோயில், திருத்தண்டரை சிவன் கோயில், தக்கோலம் சிவன் கோயில், அனைத்து பரிகார கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்து உலக சாதனை படைத்த ஜோதிடர். சிவன் கோயில், பெருமாள் கோயில், அம்மன் கோயில், கிராம தேவதை கோயில் மற்றும் முனீஸ்வரன் கருப்புசாமி, ஐயனார், பெரியாண்டவர், மதுரை வீரன், அங்காளம்மன், மாரியம்மன், செல்லாத்தம்மன், சப்த கண்ணி, சப்த மாதா போன்ற கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து அனைத்து தெய்வங்களின் அருளை பெற்ற ஜோதிடர், உலக சாதனையாளர் white and white lion Nallappan Neelakanta Siva.
White and white Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, 3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஹோட்டல் ஜெயராம்,
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஹோட்டல் நேஷனல் நால் ரோட். 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஹோட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள்.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் white and white Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் 3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.
ராமா கிருஷ்ணா கோவிந்தா பலராமா பரசுராமா வாமனவதாரா வராகவதாரா மச்சவதாரா கூர்மவதாரா கல்கிவதாரா நரசிம்மவதாரா அச்சுதானந்தா கேசவா மாதவா யாதவா மதுசூதனா கமலக்கண்ணா பாண்டுரங்கா பண்டரிநாதா பத்மநாபா ஆதிமூல ஆதிகேசவா ஜனார்த்தனா. நல்லா கேட்டுக்குப்பா. வால்முனி செம்முனி இளாமணி கருமணி. நீங்கள் அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம். எந்த ஒரு சொந்த ஊர், எந்த ஊரில் இருக்கிறீங்க?
தாண்டாமலை சார்.
உங்க குடும்பத்தில் 5 பேர், நீங்கள் 3 பேர் கூட போதவங்க, தாய் தந்தை 2 பேர், மொத்தம் 5 பேர் இருக்கிறீங்க. இருக்கீங்களா?
ஆமா ஆமா.
மூத்தவன் முன்னிருக்க இளையவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. உன் தம்பிக்கும் தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா.
உங்களுக்கு மட்டும் இனிமேல் மன வாழ்க்கை தடைப்பட்டுக்கிட்டே வருது.
ஆமா ஆமா.
உங்களுக்கு பார்க்குற வரலாம் கட்டாகிட்டே வருது.
ஆமா ஆமா.
நீங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்காத கோயில் கிடையாது, செய்த பரியம் கிடையாது, எல்லாம் செய்து உங்களுக்கு வந்து மன வாழ்க்கை அப்படியே தடைப்பட்டுக்கிட்டே வருது.
ஆமா ஆமா.
இன்னைக்கு முடியும் நாளைக்கு முடியும்னு சொல்லிட்டு இதுவரையில முடியல. என்ன வயசு உங்களுக்கு இப்போ?
40வது.
40 வயசாகுது. உன் வயசுல கல்யாணம் பண்ணி குழந்தை பொறுத்து அந்த பசங்க கூட பெரிய பொண்ணு ஆயிடுச்சுங்க.
ஆமா ஆமா.
அதுக்கு கல்யாணம் பண்ணுற வயசு ஆயிடுச்சு பசங்களுக்கு.
ஆமா ஆமா.
உனக்கு இன்னும் கல்யாணம் தடைப்படுது.
ஆ.
உங்கள் அப்பா அம்மாவும் பல இடத்துல போட்டு பார்த்தாங்க, எதுவுமே வந்து செட் ஆகலை,
செட் ஆகல.
எல்லாமே தடைப்படுது.
ஆமா ஆமா.
காரணம் நாகதோஷம், பப்பு சூனியம் அல்ல, வைப்பல்ல, மானம் தம்பனம் வசியமல்ல, பாதாள வஞ்சனம், பரகாய பிரவேச மதுவல்ல, ஜாலமல்ல, குடில்.
15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni Semmuni ஜிராமணி கருமணி மாயமணி மகாமந்திரமணி வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி முத்துமணி நாடகம் பேசுகிறோமா. அம்மா, நீங்கள் அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம் இருந்தாலும் பெண்ணாக பொறுத்து நீங்கள் எந்த சுகத்தையும் அனுபவிக்கல.
ம்.
அனுபவிச்சிங்களா?
இல்ல சாமி.
அம்மா, உங்கள் குடும்பத்தில் 5 பேர், நீங்கள் 3 பேர் கூட பிறந்தவங்க, அப்பா அம்மா சேர்த்து மொத்தம் 5 பேர்.
ஆமா. ஆமா.
அதில் கூட பிறந்தவங்க ஒருத்தர் இழந்துட்டீங்க,
ஆமா சாமி.
ஒரு தந்தையை இழந்துட்டீங்க.
ஆமா சாமி.
அம்மா, நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கா?
ஆ கரெக்ட் சாமி, உண்மைதான் சாமி.
அதே நேரத்தில் வந்து உனக்கு 2 பசங்க, 3 பசங்க, 2 ஆம்பளை பசங்க இருக்காங்களா?
ஆ 2 ஆம்பளை பசங்க இருக்காங்க சாமி.
2 நீங்கள் சொல்லாமல் சொல்லிட்டு இருக்கம்மா.
ஆ சரிங்க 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 சாமி.
அப்புறம் வந்து போனால் உங்கள் வீட்டுக்காருக்கு அடிக்கடி உடல் பாதிக்குது.
ஆமா சாமி, உண்மை சாமி. அது மட்டும் நேற்று கூட ஆஸ்பத்திரிக்கு என்னமோ போயிட்டு வந்தாங்க சாமி.
ஆனால் என்ன நோய்? மர்மமான நோய் அது. மர்மமான நோய்னா ஒரு பெண் நோய் மாதிரி வாங்கிட்டு இருக்காரு அவர்.
ஆ.
ஆ.
அதால உங்ககிட்ட கூட சொல்ல முடியல. சொன்னாரா ஏதாவது நோயின்னு?
எதையும் சொல்லல சாமி.
அதுதான், அதாவது மனைவி கிட்ட சுகம் இல்லாமல் தேவையில்லாத தொடர்பு வச்சுக்கின்னு ஒரு நோய் வாங்கிட்டாரு.
ஆ.
இப்போ அதால ஒரு ஏற்கனவே ஒரு சொல்லி திருத்தி பார்த்தீங்க, அந்த பெண்கள்கிட்ட போகாது இந்த பெண்கள்கிட்ட போகாதுன்னு சொன்னீங்க.
ஆ.
அவர் சொன்ன பேச்சு கேட்கல.
ஆ. ஆ.
அதால் ஏற்பட்ட விலை இப்போ நோயாளியா மருத்துவமனை அலைகிறாரா?
ஆ.
நிறைய ஆண்கள் வந்து போவனா பொண்டாட்டிக்கிட்ட அதாவது பொண்டாட்டிக்கு அன்பா இருக்காதவங்க, தொடர்பு வச்சு இல்லாதவங்க, மற்றவங்ககிட்ட தொடர்பு வச்சிருந்தா இந்த நிலைமை தான் வரும்னு சொல்லிட்டு உணரணும்.
ஆ. ஆ.
அது நிறைய பேர் உணர்றது கிடையாது.
ஆ.
பொண்டாட்டியை உங்களை வந்து மனைவியை வந்து வெறுத்தது மூலியமாக தான் அவர் இந்த அந்த இந்த நோய்க்கு ஆளாகினார்.
ஆ. ஆ.
உங்ககிட்ட அன்பா இருந்தால் இந்த நோய் வந்திருக்காது அவருக்கு.
ஆமா சாமி.
இப்போ வந்து போனால் ஒரு 8 ஆண்டு வருஷமா கணவன் மனைவி பிரிவினமாக தான் வாழ்ந்துக்கிறீங்க.
ஆமா சாமி, உண்மை சாமி இதுதான்.
அதால இப்போ மன நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க.
ஆமா சாமி.
உங்கள்கிட்ட சரியா பேசுறதில்ல அவரு.
பேச மாட்டாரு.
உங்க கனவு இல்லாத இன்னொருத்தர் உங்களுக்கு ஒரு தாய்மாமா மாதிரி அன்பா இருந்தார், பாசமா இருந்தாரு.
ஆமா சாமி.
அவரும் இறந்துட்டாரு.
ஆமா சாமி.
இறந்துட்டாரா? யார் யார் உங்களுக்கு நல்லா கவனிங்க. இதுக்கு மாங்கல்ய தோஷம் எங்க நம்ம ஜோசியர் தான் பார்க்கணுன்றது.
ஆ.
மாங்கல்ய தோஷம் தான் கணவனும் நிற்க மாட்டான், மற்றவங்க யார் அன்பாதான் அவங்களும் நிற்க மாட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
இப்போ சன்னியாசி சாமியார் மாதிரி இருக்கீங்க, இப்போ இருக்கீங்களா?
ஆ. ஆமா சாமி, சத்தியமா உண்மை சாமி.
கணவனும் உங்கள்கிட்ட அன்பா இல்லை, உன்னை தாய் மாமனும் உங்கள்கிட்ட அன்பா இல்லை, யார் யார் அன்பாகிற ஒன்று விலகிறாங்க.
ஆ. ஆமா சாமி.
பசங்களும் சொன்ன பேச்சு கேட்கல.
ஆமா சாமி.
பையனும் படிப்பு பாதி கட் பண்ணுவான் ஒரு பையன்.
எதுக்கு நான் செத்துடலாமா? பெரிய பையன் +2 படிக்கிறான் சாமி, சின்னவன் 9வது போறான் சாமி, ஸ்கூலுக்கே போக மாட்டேங்கிறான் சாமி சின்னவன்.
அதான் படிப்பு கட்டாகிறான். ஸ்கூல் போக மாட்டான், படிப்பு கட்டாகிறான்.
ஆ. ஆ.
நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேம்மா. அதாவது என் பசங்க நல்லா படிக்கணும், ஸ்கூல் போகணும்,
ஆ, கரெக்ட் சாமி. இல்ல இல்ல, கரெக்ட் சாமி, கரெக்ட் சாமி, நீ சொல்லுறது எதுவும் இல்ல சாமி, கரெக்டா சொன்னீங்க சாமி.
அப்பா அம்மா பேச்சை கேட்கணும், கணவர் உங்க பேச்சை கேட்கணும்.
ஆமா சாமி.
ஆக மொத்தத்தில் வந்து பெண்ணா போகிறது நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்கல. உன் குழந்தைக்காகவும் இந்த குடும்பத்துக்காக பாடுபடுறீங்க.
ஆ. ஆமா சாமி.
அப்போட நல்ல பேர் இல்லை உங்களுக்கு.
நல்ல பேரு இல்ல, ஒண்ணு இல்ல சாமி.
இந்த பசங்க உயிரோட இருக்கிறீங்க.
ஆ.
நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்க பட வேணாம்னு நினைக்கிறீங்க.
ஆமா சாமி.
நான் உயிரோட சொல்லி என் பிள்ளைங்களுடைய என் பசங்களுடைய எதிர்காலம் சிறப்படைக்கணும், நல்லா படித்து முன்னுக்கு வரணும், நல்ல வேலை வாய்ப்பு வரணும், நல்ல நல்ல வாழ்க்கை வரணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா. ஆமா சாமி. ஆமா சாமி, இதுதான் உண்மை சாமி. நான் பட்ட கஷ்டம் என் பசங்க படக்கூடாதுன்ற நினைக்கிறேன். உண்மை சாமி இது மட்டும்.
நான் சொல்றதெல்லாம் உண்மைம்மா, நீங்கள் சொல்லாமல் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
உண்மை சாமி, உண்மை சாமி,
நீங்கள் சொல்லியாம்மா சொல்லிட்டு இருக்கேன் நானு.
உண்மை இல்லை சாமி.
அதால இப்போ வந்து போவனா உங்கள் ஜாதக ரீதியாக குடும்பத்தில் வந்து வறுமை வரும்.
ஆ ஆ
வாங்கின கண்ணை கொடுக்க முடியல, வட்டி கட்ட முடியல, நகை நட்ட மட்டும் முடியல,
ஆ
எல்லாத்தையும் இழந்துட்டீங்க, அம்போ நிற்கிறீங்க.
ஆமா சாமி.
வருமானம் வேற வருமானம் இல்லை.
ஆ
உங்க வீட்டுக்கார ஒரு நீ வீடு சம்பந்தமான வேலை செய்வார், ஒரு சென்டைக்கோ மேஸ்திரி மாதிரி. என்ன வேலை செய்யறாரு?
சென்ட்ரிங் வேலை சாமி, மேய்ச்சி வேலை தான் சாமி அது.
வீட்டு வேலை தான். அந்த தொழில் தான் உங்க வீட்டுக்காரர் செய்துட்டு இருக்காரு.
ஆமா. ஆ ஆமா சாமி.
அதுலேயும் சரியா போக மாட்டார் சில நேரத்தில்.
ஆ
ஆக மொத்தத்தில் குடும்பமே சூன்யம் வச்ச மாதிரி கட்டு போட்ட மாதிரி இருக்குது.
ஆமா சாமி, உண்மை சாமி.
4 பேர் 4 விதமாக பிரிஞ்சிருக்கீங்க, ஒருத்தரோட நிம்மதியாக வாழல.
ஆஹா சாமி.
இதுலேருந்து எனக்கு மாற்றம் வரணும்னு கேட்குறீங்க.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி உன் தந்தையும் இறந்துட்டாரு, உன் தந்தையும் போய் சேர்ந்துட்டார். யார் யார் ஆதரவோ எல்லாம் ஒன்று போயிட்டாங்கம்மா. உன் தந்தை இறந்துட்டாரு, மாமா இறந்துட்டாரு, உன் வீட்டுக்கார் பிரிஞ்சிட்டாரு, உன் பசங்க சொன்ன பேச்சு, சின்ன பையன் சொன்ன பேச்சு படிக்கல. ஆக மொத்தம் வாங்கின கடனை கொடுக்க முடியல, வட்டிக்கு நகை நட்டு மட்டும் இல்லை.
ஆ
ஆனால் அந்த மாதிரி இருக்கிறேன், யாரும் தூக்கி விட்டு உதவி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை.
ஆ ஆமா
எப்படான்னு சொல்லிட்டு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி வழி தெரியாமல் துண்ண போறீங்க இல்லையா?
ஆமா சாமி.
கவலைப்படாதீங்க, நிச்சயமாக என்னை வந்து சந்திங்க.
ஆ ஆ
உங்களுக்கு ஒரு விடிய காலம் பிறக்கும். அதாவது ஏற்றம் இறக்கம் மனித வாழ்க்கையில் உண்டு.
ஆ
அதனால ஒரு போல இறக்கம் வந்துச்சுன்னு கவலைப்படாதீங்க.
ஆ
இதெல்லாம் சோதனை வரும், எல்லாம் கடந்து போகும்.
ஆ
இதுலேருந்து மாற்றம் உருவாக்கி தரேன், போதுமா?
ஆ வரணும் சாமி.
இன்னொரு நல்ல வழி போகிற மாதிரி நான் பண்ணி தரேன், போதுமா?
ஆ சரி சாமி.
ஓகேம்மா, நன்றி, வணக்கம்மா. வால்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி அருள்வாக்கள் சொல்றம்மா. அம்மா கேளுங்கம்மா, உன் குடும்பத்தில் 5 குழந்தைங்க, 4 பெண்ணு ஒரு பையன்.
ஆமா.
அதாவது 4 பெண்ணு ஒரு பையன், ஒரு பொண்ணு வாழ்க்கையை போய் இறந்துடுச்சு.
ஆமா.
அம்மா இறந்துட்டாங்களா?
இறந்துட்டாங்க ஐயா.
ஒரு பொண்ணு வாழ்க்கையும் போயிடுச்சு, கணவர் இறந்துட்டார்.
போயிட்டாங்க, அவங்களும் போயிட்டாங்க.
இப்போ இருக்குது ஒரு பையன்.
ஆமா.
அவன் வந்து ஒரு பொண்ணை விரும்புகிறான்.
ஆமா.
உங்களுக்கு பிடிக்காத பெண்ணை விரும்புகிறான்.
ஆமா சாமி.
ஆனால் அந்த பெண்ணு ஞாபகத்திலே இருக்கானே தவிர நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டான்.
கிடையாது.
அதால மன நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க.
ஆமாய்யா, ரொம்ப குழப்பத்துல இருக்கோம்.
அதாவது நம்ம உயிரோட சொல்லி ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண ஆசைப்படுறீங்க.
ஆமா சாமி.
35 வயசு மேலே தாண்டிட்டு இருக்கோம். என்ன வயசு பையனுக்கு?
36 ஆச்சு.
அதான் 35 மேலே 36. ஆக மொத்தத்தில் இன்னைக்கு இப்போ முடியும், நாளைக்கு முடியும்னா இன்னைக்கு பையன் திருந்துவான், நாளைக்கு பையன் திருந்துவான், நம்ம பார்க்குற பொண்ணு கல்யாணம் பண்ணிப்பான்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்.
ஆமா. ஆஹா.
ஆக மொத்தம் அதால் மன நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க.
ஆமாய்யா.
சொல்லுங்கம்மா.
ஆமாய்யா, பொண்ணு அமைய மாட்டேங்குதுய்யா.
பொண்ணு அமைஞ்சாலும் இவன் கட்டிக்க மாட்டானே.
ஆமா ஆமா, அதுதான் உண்மை.
பொண்ணு அமையுது, ஆனால் இவன் கட்டிக்க மாட்டானே.
ஆ ஆ கிடையாதுய்யா.
பார்க்குற பொண்ணு வேணான்னு சொல்லிடுறான்.
ஆ சரி.
இப்போ அதால மன நிம்மதி இல்லாமல் போயிடுது.
ஆமாய்யா.
நம்ம உயிரோட சொல்லுவே இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு பேரன் பேத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாய்யா.
கரெக்டாக சொல்லுங்கம்மா.
அதுதான் உண்மை.
அதான் உண்மை.
ஆக மொத்தத்தில் ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இப்போ தான் ஒரு 5 வருஷமாக நல்லா இருக்கிறீங்க ஓரளவு.
ஆமாய்யா.
ஆனால் உடல்நலிவு பாதிப்பு வருது, சுகர் பேஷண்ட் மாதிரி ஆகிட்டீங்க.
ஆமா.
அவருக்கு உடல்நலிவு வந்துடுச்சு.
ஆமாய்யா.
வால்முனி, செம்முனி, ஜனாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி பேசுகிறோமா. அம்மா நீங்கள் அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்க ஈரஞ்சு கூட கணவனை இழந்துட்டீங்களா?
ஆமாங்க.
இப்போ அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமாங்கய்யா.
வரக்கூடிய ஆபத்து முன்கூட்டி தெரியாம விட்டுட்டீங்க. எப்படி எதிர்பாராம இறந்துட்டார்.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
இப்போ வந்து போனால் உங்களுக்கு ஒரே ஒரு குழந்தை இருக்குது, ஆண் வரிசை இருக்கா?
ஆமாங்கய்யா.
இப்போ ஒரு பேத்தி அறிவாளி, என்ன படிச்சிருக்கா பேத்தி?
அதான் இப்போ ஏரோநாட்டிக்கு செகண்ட் இயர் போகிறா.
ஆமாம், அறிவாளி, அயல்நாட்டில் போகிற யோகம் உண்டு.
ஆமாங்கய்யா. உங்கள் ஆசீர்வாதத்தெல்லாம் அவகிட்ட உங்ககிட்ட வாங்கி தான் தாயத்து கட்டி தான் நல்லா படிக்கிறாயா.
இப்போ இவன் நல்லா படித்து பெரிய நல்ல நிலைக்கு வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க.
எங்கிட்ட ஜோசியம் பார்த்து நல்ல நிலைக்கு வந்துட்டீங்க.
ஆமாம், செகண்ட் இயர் போகிறா இப்போ.
ஆமாம், முன்னெல்லாம் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்தா
எல்லாத்துலேயும் பாஸு, எல்லாத்துலேயும் பாஸ் ஆயிட்டா, அரியர் வைக்காம.
ஒரு தீய சக்தி பாதிப்பு இருந்தது உங்க பொண்ணுக்கு.
ஆமாங்கய்யா, நீங்கள் தான் பண்ணி கொடுத்தீங்க.
நான் பண்ணி கொடுத்து சிறப்பாயிட்டா போ, நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டா குழந்தை.
சிறப்பாயிட்டா. ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
ஏரோநாட்டிக் படிக்கிற அளவுக்கு நல்லா வளர்ச்சி ஏற்பட்டு போச்சு.
ஆமாங்கய்யா.
நான் 3500 கோயில் திருப்பதி செய்து சிலை கொடுத்து குமாரசாமி ஜோசியர் கொடுக்குற உலக சார படிச்சவன்.
தெரியுங்கய்யா. தெரியுங்கய்யா, தெரியுங்க, உங்களை பற்றி தெரியும்.
அதனால பணம் கூட கிடைக்கல அந்த காலத்தில். உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி பணம் வர்ற மாதிரி பண்ணி கொடுத்தேனா?
ஆமாங்கய்யா.
ஆக மொத்தத்தில் இப்போ நீங்கள் கடையில் தான் அடிக்கடி, இதுக்கு முன்னாடி கூட உங்களுக்கு அந்த கடையில் ரொம்ப நாளாக பூட்டி வச்சிருந்த கடையை உங்களுக்கு கடை திறந்து லாபம் வர மாதிரி பண்ணி கொடுத்தேன்.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
ஞாபகம் தான் இல்லையா?
ஆமாங்கய்யா, நீங்கள் தான் பண்ணி கொடுத்தீங்கய்யா.
மீண்டும் அதே மாதிரி பிரச்சனை வந்துச்சு.
ஆமாங்கய்யா.
இப்போ அதால மன நிம்மதியா இருக்கீங்க.
ஆமாங்கய்யா.